கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் ஏராளமான தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுற்று டிசம்பர் ஐந்தாம் தேதியினை தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவரது நினைவு நாளாக அனுசரித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியின் தலைமை அலுவலகத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோபி நகர் செயலாளர் பிரினியோ கணேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா, ஒன்றிய குழு தலைவர் மௌதீஸ்வரன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் கோபி அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் பலர் கலந்து கொண்டனர்.